ஹாய் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேங்க. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான டேஸ்ட்டான ஒரு கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணியை வச்சு எப்படி ஒரு டேஸ்ட்டான கிரேவி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த கிரேவியை வச்சு நம்ம சாதத்துக்கு சாப்பிட்லாங்க. சப்பாத்தி பூரியோட சாப்பிடும் போது அசத்தலாக இருக்கும். சரி வாங்க, இந்த கிரேவி எப்படி பண்ணலாம்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். 6 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இது கூடயேவும் 3 தக்காளி பழத்தை நீல வாக்கில் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கசகசாவை எடுத்து கொஞ்சம் தண்ணியில் ஒரு 15 நிமிஷமாக ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி ஊற வச்சுட்டு நம்ம அரைக்கும் போது சீக்கிரமாகவே நம்மளுக்கு அரைப்பட்டு வந்துடும். அதுக்கப்புறமா இது கூடவேவும் 1.5 டேபிள் ஸ்பூனுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வலுவலுன்னு ஒரு பேஸ்ட்டாக அடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டாச்சு. 2 ஸ்பூனுக்கு மட்டும் நான் இன்னைக்கு கடலெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயத்தை நான் இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ வெங்காயத்தையும் நம்ம கடாய்க்கு சேர்த்துக்கிட்டாச்சு. வெங்காயத்தை ஒரு நிமிஷம் மட்டும் மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் வதக்கிக்கலாங்க. ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். இப்போ பாருங்கள், நம்ம ஒரு நிமிஷம் வதக்கிக்கிட்டாச்சு. அதுக்கப்புறமா இது கூடவேவும் அரை குடமிளகாய், பெரிய சைஸ் குடமிளகாயில் அரை குடமிளகாய் மட்டும் நான் சேர்த்துருக்குறேங்க. குடமிளகாயும் சேர்த்துட்டு ஒரு செகண்ட் மட்டும் வதக்கிக்கிட்டால் போதுங்க. இப்போ நம்ம குடமிளகாயை சேர்த்தா பிறகு ஒரு செகண்ட் வதக்கிக்கிட்டாச்சு. இப்போ வெங்காயத்தையும் குடமிளகாயும் எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறமா மீதமாக இருக்கிற இந்த எண்ணெயிலேயும் ஒரு 1/4 ஸ்பூனுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். 3 டீஸ்பூனுக்கு வத்தப்பொடி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் வத்தப்பொடி வந்து நீங்கள் எந்த அளவுக்கு காரம் சாப்பிடுவீங்களோ அந்த அளவுக்கு கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்கிற அந்த வத்தப்பொடி கருகிடக்கூடாதுங்க. நம்ம அதுக்குள்ளேயும் நம்ம அடித்து வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் மூடி வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாங்க. இடையில இடையில மட்டும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சுது. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்தால் பிறகு நம்ம இது கூடவே மசாலா பொடி சேர்த்துக்கலாங்க. 1 டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா இது கூடவேவும் ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம மசாலா எல்லாமே சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறமா இது கூடவேவும் பொடிசாக கட் பண்ணிய மல்லி இலையும் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா இப்போ தான் நம்ம முக்கியமான ஒரு தலைவரை சேர்க்க போகிறோங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணி தாங்க. 1/2 கிலோ பச்சை பட்டாணியை நல்லா உரிச்சிட்டு கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த பச்சை பட்டாணியும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ தண்ணி பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி கிரேவி தான் வைக்க போகிறோம். அதனால் ஓரளவுக்கு மட்டும் நான் தண்ணி சேர்த்துருக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு நல்லா கொதி வர ஆரம்பித்தா பிறகு இதை மூடி வச்சிடலாங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். அதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக நம்மளுக்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அதே போல் பச்சை பட்டாணியுமே நம்மளுக்கு வெந்து வந்துருச்சுங்க. இந்த நேரத்தில் நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் குடமிளகாயும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் குடமிளகாய் சேர்த்தா பிறகு நம்ம அதிக நேரம் இதை வேக விடக்கூடாது. ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் இதை மூடி வச்சு அப்படியே விட்டுடலாங்க. அதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம மூடி வச்சு ஒரு நிமிஷம் ஆயிடுச்சுது, பாத்திரலாம். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நம்மளுக்கு பச்சை பட்டாணி கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பொடிசாக கட் பண்ணிய மல்லி இலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சிடலாம். நல்லா எண்ணெயெல்லாம் இன்னும் நம்மளுக்கு பிரிஞ்சு வருங்க. இந்த பச்சை பட்டாணி கிரேவியை சுட சுட சாதத்தோடு சாப்பிடும் போது சூப்பராக இருக்குங்க. அப்புறம் பூரி சப்பாத்தியோடு சாப்பிடும் போது இன்னும் அட்டகாசமான ஒரு டேஸ்ட்டில் இருக்குங்க. சரிங்க, இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த பச்சை பட்டாணி கிரேவியை ஒரு முறை இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க.